ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் தான் இருக்கோம். காலைல ஒரு ஆறு மணிக்கு அஞ்சரைக்கு எழுந்திரிச்சி நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கோம். ஒரு நாள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தான். அதை நம்ம காலைல எந்திரிக்கணும். எந்திரிச்சி நம்மளுக்கு இருக்கிற தோட்டத்தில் கண்டிப்பாக ஒரு வாக்கிங் போனீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. மனசுக்கே அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். நான் அப்படி தான் வந்தேன் நான் இன்றைக்கி. சரி டெய்லி தோட்டத்தை பார்ப்போம்னு சொல்லிட்டு இதை பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு புல் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அடுத்து நம்மளுக்கு ரெடி ஆகிறதுக்கு என்ன போட போகிறோம்னா மக்காச்சோளம் போட போகிறோம். அதுக்காண்டி எல்லாமே உரம், மாட்டுச்சாணம், அப்புறம் பார்த்திங்கன்னா ஆட்டுச்சாணி, இது எல்லாமே போட்டு இப்போ பாத்தி போட்டு ரெடியாக வச்சுருக்குறோம். அடுத்து ரெடியாக மழை வந்துருச்சுன்னா நம்ம அடுத்து விதை போட்டு அடுத்து ரெடி பண்ணுறதுக்கு ஒவ்வொரு இதுவுமே நம்ம அதுக்கு அதுக்கு காலத்துக்கு ரெடியாக இருக்கணும். நம்ம அவசரம் பண்ணுறத விட அடுத்து என்ன போடணும் அப்படிங்கிற பிளானிங் இருந்தால் மட்டும்தான் விவசாயத்தில் ஜெயிக்க முடியும். உடனே போட்டாலும் நம்மளுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் என்ன தான் நிலத்துக்கு வந்து உப்புகள் உரங்கள் போட்டாலும் இயற்கை உரத்துக்கு ஈடாக எதுவுமே கிடையாது. அப்படி தான் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சரிங்களா? அதில் ஆட்டுச்சாணி மாட்டுச்சாணம் அப்படிங்கிறது விலை மதிப்பு இல்லாதது. அதில் இருக்க சத்துக்கள் எதுவுமே கிடைக்காது. அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்தோம். சரி ரைட்டு, ரெடியாக இருந்துச்சுன்னா நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகணும். அதனால தான் பார்த்தேன் நான். சரியா? நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தோட்டத்துக்கு உண்மையிலே நீங்கள் சீக்கிரம் இருந்துச்சிங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறதோ இல்லை உங்களுக்குன்னு இருக்க தோட்டத்துக்கோ காலையில் எழுந்திரிச்சி ஒரு ரவுண்ட்ஸ் மாதிரி போயிட்டு வாங்க. மனசுக்கும் அன்னைய நாளும் சிறப்பாக சூப்பராக இருக்கும். சரிங்களா? நாளைக்கு சூப்பரான வீடியோ சந்திப்போம். பாய்.